அன்பானவர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கும் நான் படித்த ஒரு வரியை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். சில நேரங்களில் ஆறுதல் என்பது ஒரு பாடலில் இருக்கலாம், ஒரு திரைப்படத்தில் இருக்கலாம், ஒரு புத்தகத்தில் இருக்கலாம், ஒரு அன்பில் இருக்கலாம், ஒரு தேநீரில் இருக்கலாம். இப்படி எதிலேனும் பற்றி கொண்டு பிழைத்திருங்கள். பிழைத்திருப்பதுதானே ஆறுதல். இப்படி எதிலேனும் பற்றி கொண்டு பிழைத்திருங்கள். பிழைத்திருப்பதுதானே ஆறுதல். இன்றைக்கு நிறைய பேர் நான் ரொம்ப லோன்லியாக இருக்கேன், I feel ரொம்ப லோன்லி அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. நாம் வாழ்க்கையில் நமக்கு பிடிச்ச விஷயத்தைய செஞ்சோம் அப்படின்னா லோன்லிங்கிற ஒரு விஷயத்துக்கு இடமே இல்லை. கட்டாயம் இந்த உலகத்தில் உங்களுக்கு பிடித்த மனிதர்கள், உங்களுக்கு பிடித்த இடம், உங்களுக்குன்னு ஒரு பிடித்த புத்தகம், உங்களுக்குன்னு ஒரு பிடித்த மழை, உங்களுக்குன்னு ஒரு பிடித்த தேநீர், இதில் ஏதேனும் நம்ம போயிட்டோம் அப்படின்னா அப்புறம் லோன்லினஸ்க்கு வேலையே இல்லைங்க. மீண்டும் ஒரு பதிவு.